ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல பாகற்காய் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். அதை விட டபுள் குவான்டிட்டியில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். இப்போ மூணு வந்து பாவக்காய் எடுக்கிறோம் அப்படின்னா ஆறு வந்து நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அடுப்பு மேலே இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வெந்த அப்புறமா இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் வெளியே எடுத்து தோலை உரித்து நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி பாகற்காய் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்சு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதில் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போன அப்புறமா இதில் ஒரு ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப குட்டி சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்றே ஒன்று எடுத்தாலும் போதுமே. இப்போ இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், எண்ணெய் அதிகமாக தெரியுது இல்லைங்களா? தக்காளி நல்லா வந்து இந்த மாதிரி மேஷ் ஆகிடணும். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ எண்ணெய் நிறைய தெரியுது இல்லையா? இதில் நல்லா ஒரு அரை கப்பு போல் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தனியாத்தூள், சீரகத்தூள் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் தனியாத்தூள், சீரகத்தூள் இல்லை வெறும் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது வீட்டில் குழம்பு மசாலா ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தக்காளி சேர்க்கும் போது அதை சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வெறும் கடலை மாவு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த கடலை மாவு சின்ன சின்னதாக இருந்தால் அதை உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வைக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த அப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரட்டும். நல்லா இந்த மாதிரி ஓரத்தில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம ஏற்கனவே மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாகற்காய் உருளைக்கிழங்கு மிக்சிங்கை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சுத்தமாக அந்த பாகற்காயோட கசப்பு தெரியவே தெரியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பாகற்காய் சேர்த்துருக்கோன்றதே நமக்கு சுத்தமாக தெரியாது. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது இந்த பாகற்காய், உருளைக்கிழங்கு, இந்த கடலை மாவு, தக்காளி இதெல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். இந்த மாதிரி சேர்ந்து வந்துருச்சுன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவும் டேஸ்டியாகவும் சூப்பருமான ஒரு பாகற்காய் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.